ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சந்திர பகவான் இரவு 8:19 பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து செவ்வாய் புதன் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இப்போது செவ்வாய் புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை தான் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்டபடி நீங்கள் நினைச்சபடி சில காரியங்கள் அற்புதமாக முடியுங்க, எளிதில் முடியும். உங்களது காரியங்களில் சீக்கிரமாக ஈஸியாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்ததுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை வெற்றிகரமாக இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியுங்க. இந்த தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு ஆகியவை கிடைக்கும். ஏன்னா உங்கள் செயல்பாடுகள் வந்து சிறப்பாக அமைந்து நீங்கள் நினைத்தபடி உங்களது காரியங்கள் எளிதில் முடியறதுனால உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் மனதில் வந்து ஒரு நீங்க இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால அது நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை நண்பர்களே. உங்கள் மேலதிகாரிகளோட மனதில் நீங்க இடம் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குடும்பத்துக்கு தேவையான சில நல்ல சம்பவங்கள், இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதற்குண்டான அறிகுறிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக தோன்றும். எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வியாபார ரீதியாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப விஷயங்கள்ல நீங்க அலட்சியம் இல்லாம குடும்ப கடமைகளை நீங்கள் பக்குவமாக நிறைவேற்ற வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தா அது எல்லாமே விலகி இப்பொழுது தடைகள் இல்லாத நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால காரியங்கள் நிறைய நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்குங்க.
வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சாதுரியமாக பேசுவீங்க. உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வெற்றிகளையும் பெற முடியும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு என்னப்படி ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கு நண்பர்களே. உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக காணப்படுகிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் திரும்ப மனம் மாறி உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரிந்தவர்கள் இணையக்கூடிய, பிரிந்தவர்களை கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. தியானம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி இன்னைக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே தியானம் செய்யுங்கள். உங்களுக்கு காரிய தடைகள் கண்டிப்பாக விலகும், மன நிம்மதி பெருகும். நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்றதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறிகள் ஏற்படலாங்க. உங்கள் பிளான் படி இன்னைக்கு சீக்கிரமாக உங்களால் பயணங்களை மேற்கொள்ள முடியாது, கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களையும் உங்களது காதலரையும் யாருமே பிரிக்க முடியாது. யாருமே உங்களுக்கு இடையில பிளவுகளை ஏற்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. கிரியேட்டிவிட்டியை வெளிப்படுத்துறதுக்கு இப்போ சூப்பரான ஒரு நேரங்க. அதனால கிரியேட்டிவிட்டிவான வேலைகளை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக நிறைய ஐடியாக்கள் உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை நீங்கள் செய்து காரியங்களை சாதிக்க முடியுங்க. நல்ல பெயர் புகழ் செல்வாக்கை வாங்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை மத்தியில் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அலுவலக பணிகளில் சீனியர்கள் கொஞ்சம் ப்ரெஷர் போடலாம் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படலாங்க. அது வேலையுடைய கவனத்தை வந்து பாதிக்காம நீங்க பாத்துக்கோங்க. வேலைகளை செய்யும்போது ப்ரெஷர் இல்லாமல் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. கடனை வாங்கிட்டு திருப்பி தராத சில நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட நீங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். மீண்டும் கடன் கொடுத்து நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மீது அதிகமான கவனம் உங்களுக்கு தேவைப்படுங்க. ஆனாலும் உங்களது குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நல்லா அக்கறை காட்டுவாங்க உங்க மேல. அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஓய்வு நேரத்துல கூட நீங்க ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்து கொள்ள முடியும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் எப்படிலாம் உங்களை சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை கற்கண்டு போல தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. தேன் போல இன்னைக்கும் இல்லற வாழ்வை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் இருக்கிற சுப நிகழ்ச்சி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப விஷயங்களில் நீங்கள் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் குடும்ப தேவைகளுக்கு கவனம் கொடுக்க வேண்டியது முக்கியங்க. நீங்கள் வந்து குடும்பத்தை கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படலாம். அதனால நீங்கள் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பேச்சு திறமையின் மூலமாக நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதனால வாக்கு சாதுரியம் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி பேச்சு திறமையின் மூலமாக உங்களுக்கு வேண்டியதை சாதிக்கலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிகள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் இப்பொழுது உங்களுக்கு கலைத்துறையில் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. நல்ல ஆதரவு பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்கள் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு நீங்கள் பிளான் பண்ணபடி பயணங்கள் செய்யறதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியான சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. தியானம் செய்யலாம். அதன் மூலமாக மன அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.